வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு two way switch connection, அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த two way switch wiring கனெக்ஷன்ஸை வந்து எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேர் கேஸ் மாடிப்படி லைட் கண்ட்ரோலில் பயன்படுத்தலாம். இல்லை வீட்டுக்கு வெளியில் போர்ட்டிகோவில் ஒரு லைட் இருக்குது, அதை வந்து ஹாலில் இருந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம போர்ட்டிகோவில் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி டூ வே ஆப்ஷனில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இடங்களில் தான் நம்ம வந்து இந்த two way switch வந்து பெரும்பாலான இதில் பயன்படுத்துகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் இன்னும் ஒரு காமன் அப்படின்னு மூணு டெர்மினல் இருக்கும் two way சுவிட்சில். இந்த two way சுவிட்சை பயன்படுத்தி straight connection அப்புறம் cross connection அப்படின்னு ரெண்டு டைப் ஆஃப் connection வந்து two way சுவிட்சில் வந்து கொடுக்கலாம். அது என்னங்கிறதை இப்போ அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பல்புக்கு வந்து neutral வந்து காமன் neutral. ஸோ நான் வந்து காமனாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். இப்போது இந்த two way சுவிட்சோட சென்டரில் இருக்குது பார்த்தீங்கன்னா காமன், அதிலிருந்து ஒரு லைன் எடுத்துகிட்டு வந்து பல்புக்கு ஒரு phase கொடுத்துட்டோம். இன்னொரு சுவிட்ச் இருக்குது பாருங்கள், அந்த சுவிட்சோட சென்டரில் இன்னொரு phase லைன் இன்னும் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சுவிட்சிலுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற ஒரு பின்னும் கீழே இருக்கிற ஒரு பின்னும் வந்து எம்டியாக இருக்கும். இந்த ரெண்டு சுவிட்சிலையுமே நம்ம வந்து ஒயரை வந்து மார்க் பண்ணி எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் இதை வந்து connect பண்ண முடியும். ஸோ நம்ம ரெண்டு சுவிட்சில் இருந்து ஒயர் எடுத்துகிட்டு போகும்போது ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. ஐடென்டிஃபை பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து cross connection straight connection வந்து பார்த்து கொடுக்க முடியும். இந்த ரெண்டு கனெக்ஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதையும் நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போது straight கனெக்ஷனில் இந்த ஒன்றாம் நம்பர் சுவிட்சோட டாப் பின்னையும் ரெண்டாம் நம்பர் சுவிட்சோட டாப் பின்னையும் connect பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாட்டமில் இருக்கக்கூடிய ஒன்றாம் நம்பர் சுவிட்சோட பாட்டம் பின்னையும் ரெண்டாம் நம்பர் சுவிட்சோட பாட்டம் பின்னையும் connect பண்ணணும். இது வந்து straight connection, ஓகேங்களா. இப்போ இந்த ஆப்ரேஷனில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சுவிட்சை இயக்கும்போது ஒரு சுவிட்சு வந்து ஆனில் இருந்தது அப்படின்னா இன்னொரு சுவிட்சு இன்னொரு கண்ட்ரோலில் இருந்துட்டு நீங்கள் வந்து அந்த பல்பை வந்து ஆனோ ஆஃபோ பண்ணிக்கலாம். ரெண்டு இடத்துலையும் கண்ட்ரோல் ஆகும். straight கனெக்ஷனில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் சுவிட்சு வந்து அது இன்வெர்ஸாக இருக்கும். இப்போ சுவிட்சு வந்து ஆஃபில் இருக்கிற மாதிரி இருக்கும், பட் ஆனால் பல்பு வந்து க்ளோ ஆகிட்டு இருக்கும். சில வீடுகளில் கேட்பாங்க, எனக்கு வந்து சுவிட்சு ஆன் பண்ணால் பல்பு ஆஃப் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பட் அவங்களுக்கு புரியாது. இது வந்து straight கனெக்ஷனில் வரக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை இது. மற்றபடி connection எல்லாமே பல்பு வந்து எல்லா ரெண்டு கனெக்ஷனுமே பல்பு க்ளோ ஆக தான் செய்யும். இந்த சுவிட்சோட ஐடென்டிஃபிகேஷன் மட்டும் சேஞ்ச் ஆகும். இது வந்து straight கனெக்ஷனுக்கு உண்டான மெத்தடு. cross கனெக்ஷனில் இப்போ என்னென்னு இப்போ பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்கள்.
இந்த படத்தில் phase neutral ரெண்டு ஒயரு அதே மாதிரி தான் நம்ம இதுவும் கொடுக்க போகிறோம். Neutral common neutral. So நான் பல்பு கொண்டு போய் கொடுத்துட்டேன். சுவிட்ச் ஒன் சுவிட்ச் டூ ரெண்டு சுவிட்சு டூ வே சுவிட்ச் நம்ம கையில் இருக்குது. அதே மாதிரி தான் காமன்லேருந்து ஒரு phase எடுத்துகிட்டு போய் பல்பில் கொடுத்தாச்சு. இன்னொரு சுவிட்சோட சுவிட்ச் ஒன்னோட காமன்லேருந்து ஒரு phase சப்ளை வந்து காமன் பின்னில் connect பண்ணிட்டோம். இப்போது ஒன்றாம் நம்பர் சுவிட்சுக்கும் ரெண்டாம் நம்பர் சுவிட்சுக்கும் மேலே ஒரு பின்னு கீழே ஒரு பின்னு எம்டியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து cross connection. நான் ஆல்ரெடி அந்த இதை பார்த்தீங்களா straight கனெக்ஷனில் இது வந்து cross connection. என்ன பண்ணணும்னா ஒன்றாம் நம்பர் சுவிட்சோட ஃபஸ்ட்டு பின் எடுத்துகிட்டு வந்து ரெண்டாம் நம்பர் சுவிட்சோட தேர்டு பின்லேயும், ரெண்டாம் நம்பர் சுவிட்சோட ஃபஸ்ட்டு பின் எடுத்துகிட்டு வந்து ஒன்றாம் நம்பர் சுவிட்சோட தேர்டு பின்லேயும் நீங்கள் connect பண்ணணும். இது connect பண்ணிங்கன்னா cross கனெக்ஷன்னு இதுக்கு பேர். இந்த கனெக்ஷன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா பல்பு வந்து க்ளோ ஆகும், எந்த பிரச்சனையும் வராது, க்ளோ ஆக தான் செய்யும். இந்த இடத்துல சுவிட்சை போட்டால் சுவிட்ச் ஆன் இன் பொசிஷனில் இருக்கும்போது பல்பு ஆன் ஆகும், சுவிட்ச் ஆஃப் பொசிஷனில் பண்ணும்போது பல்பு வந்து ஆஃப் ஆகிடும். இதுதான் straight கனெக்ஷனுக்கும் cross கனெக்ஷனுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேங்களா? இதில் வந்து நான் அந்த படத்தை உங்களுக்கு ரெண்டு விதமாட்டு பிரித்து காட்டியிருக்கிறேன். ஃப்ரண்ட் வியூ, பேக் வியூ அப்படிங்கிற மாதிரி. ஃப்ரண்ட் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் மட்டும் தான் தெரியும். பேக் வியூ கனெக்ஷனில் அந்த எத்தனை டெர்மினல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு பேக் வியூவில் காமிச்சிருப்பேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் டூ வே சுவிட்சை பயன்படுத்தி straight connection, cross connection எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்தோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.